மாடல் மாநகர் வடசென்னையில் மதசார்பின்மையின் அடையாளம். இங்கே சமயங்களற்று எல்லா மக்களும் ஒற்றுமையுடன் வாழ்கிறார்கள். மாடல் மாநகரில் உள்ள புனித அந்தோனியார் தேவாலயத்தின் 69வது திருவிழா கடந்த ஜூன் 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 13ஆம் தேதி திருவிழாவின் நிறைவு நாளன்று தேர் திருவிழா நடைபெற்றது.
இந்திய வாழ்க்கை இந்த ஊரில் வந்து வேற்றுமைலாம் இல்லை சார். எல்லாமே நாங்கள் எல்லாம் ஒரே மதம் தான். இந்து கிறிஸ்டின் வேறுபாடுலாம் இல்லை. எல்லா மதமும் ஒன்றா சேர்ந்து இந்த ஊரில் ஒற்றுமையாக இருப்போம். நாங்கள் கிறிஸ்டின் இந்து அந்த மாதிரிலாம் பார்க்க மாட்டோம். எல்லா கோயிலும் ஒற்றுமையாக இருந்து எல்லாமே செய்வோம். இதுதான் எங்களோட வேலை.
மாடல் மாநகரின் ஒவ்வொரு வீதியிலும் வீட்டிலும் தேரேறி வந்த அந்தோனியாருக்கு ஆரத்தி எடுத்தும் மாலைகள் சால்வைகள் அணிவித்தும் மக்கள் பக்தி பரவசத்துடன் வரவேற்றனர். தேர் திருவிழா மாடல் மாநகரில் மட்டுமல்லாமல் அருகாமையில் உள்ள நகர்ப்புற வாழ்வாதார கழகத்தின் வீடுகளிலும் வலம் வந்தது. மக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் பட்டாசுகள் வெடித்து அந்தோனியாரை வரவேற்றனர். புனித அந்தோனியாரின் அற்புதங்கள் குறித்து திருமதி செல்வி தனது அனுபவங்களை உருக்கமாக விவரித்தார்.
கோடி அற்புதர், புதுமை வள்ளல். அவர் செய்த புதுமைகளுக்கு எண்ணிலடங்காத புதுமை. அவருக்கு வந்து இந்த ஜூன் 13 சிறப்பாக செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து இறந்த நினைவு நாள் இது. அவர் பிறந்த நாள் வந்து ஆகஸ்ட் 15, 1195 அவர் பிறந்தார். ஆகஸ்ட் 15. அவர் இறந்தது வந்து இன்னைக்கு ஜூன் 13 இறந்தது. அந்த நினைவு நாளில் தான் அவருடைய திருவிழாவை இங்கே மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இந்த நாள் ஜூன் 13 தான் எல்லாருமே சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதில் எங்கள் ஊரில் இன்னைக்கு சிறப்பாக அந்த திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அவர் வந்து புதுமைன்னு பார்த்தாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் நிறைய புதுமைகள் நடந்திருக்குது. அதில் வந்து எங்கள் பாட்டி ஆச்சியம்மா இருக்காங்களே, அவங்க வந்து அவங்க காலத்துலேருந்து அவங்க அந்தோணியாரை தான் முதல்ல வச்சு அவங்க வழிபட்டு வந்தது. அதை தான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் கடைப்பிடிச்சிட்டு வரோம். இப்போ எங்கள் குடும்பத்தில் எல்லார் பேர்லேயுமே அந்த அந்தோணி வரும். எங்கள் அப்பா பேர் அந்தோணி, எங்கள் சித்தப்பா பேர், ரெண்டு சித்தப்பா பேர் அந்தோணி, எங்கள் தம்பி பேர் ஆந்தோனி நெப்போலியன், ஆந்தோனி கென்னடி, இந்த மாதிரி எல்லாமே ஆந்தோனின்னு தான் சேர்ந்து வரும். அதே போல் எனக்கு வந்து ஒரு 16-17 வயசுல வந்து எனக்கு ஃபிக்ஸ் வரும். எங்க அப்பா செலவு பண்ணாத காசே கிடையாது. நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணுன்னு சொன்னா நிறைய பணம் செலவு பண்ணாரு. ஆனா எங்கேயுமே எந்த டாக்டர் கிட்ட போயும் அந்த ஃபிக்ஸை குணமாக்க முடியல. கடைசியில எங்க அப்பா என்ன பண்ணாரு, இந்த காவி உடைய உடுத்தி அந்தோனியார் பாரிஸ் அந்தோனியார் சர்ச்சில் கொண்டு போய் என்னை அப்படியே சுத்தி விட்டுட்டார். இந்த பொண்ணு எனக்கு கிடைச்சா கிடைக்கல, அதை எடுத்துக்கோங்க. 13 நாள் ஜெபம் வச்சேன் வீட்டுல. 13வது நாள் எனக்கு அற்புதமா நான் அந்த என்னால் எழுந்து உட்கார கூட முடியாது. அப்ப அந்தோனியார் அந்த நேரா வந்து அப்படியே எதிர்க்க நிக்கிற மாதிரி தோணி நானே எழுந்து உட்கார்றேன். அந்த ஃபிக்ஸ் வர பொண்ணு எழுந்து உட்கார முடியாதோ எழுந்து உட்கார்றேன். அதுல இருந்து இன்னைக்கு எனக்கு 4 குழந்தைங்க பிறந்து குடும்ப வாழ்க்கையில இருக்கிறேன். இது வரைக்கும் அந்த ஃபிக்ஸுன்றது இது வரைக்கும் வந்ததே கிடையாது. இது வரைக்கும்.
விழாவிற்கான ஏற்பாடுகளை பன்னீர்செல்வம் நினைவு அறக்கட்டளை இயக்குனர் Anthony Napoleon, Bernard, P A. Raphael, L. Thangaraja, Sathish, A. Selvi, Magimai Selvi ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நம் ஊர் மக்கள் அனைவருக்கும் ஆலய குழுவின் சார்பாக, அன்பு சகோதரர் நெப்போலியன் சார்பாக.